ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ஒரு லாங் டேர்ம் earning website பற்றின தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா வந்து இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வெப்சைட் பத்தின டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துடலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நான் சொல்ல போற வெப்சைட் IKEA அப்படிங்கிற இந்த வெப்சைட் தாங்க. அதாவது இந்த வெப்சைட் பாத்தீங்கன்னா நல்லாவே லாங் டேர்ம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட். இந்த வெப்சைட்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கறது கண்டிப்பா உங்களால எடுக்க முடியும். நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களால கெயின் பண்ண முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சர்டிபிகேட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாம் காமிச்சிருக்காங்க இந்த பிடிஎஃப்ல. அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்காங்க, இவங்க கம்பெனி எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இவங்ககிட்ட ஒரு 5 டைப் ஆஃப் வந்து ப்ராஜெக்ட் இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ப்ராடக்ட் ரெவன்யூ, அடுத்ததாக இன்விடேஷன் போனஸ், அடுத்ததாக வீக்லி ரிவார்டு மற்றும் monthly salary reward and team commission அப்படின்னு சொல்லிட்டு 5 டைப்பா இவங்ககிட்ட இருந்து நம்ம ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட இன்விடேஷன் லிங்க் எப்படி காப்பி பண்ணோம் அப்படிங்கறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ப்ராடக்ட் பத்தின டீடைல் பார்த்துடலாம். நான் சஜஸ்ட் பண்ணக்கூடிய பிளான் பாத்தீங்கன்னா 620 ரூபாக்குள்ள ப்ராடக்ட் மட்டும் தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். 40 நாட்கள் இன்கம் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 27 ரூபாய் அப்படிங்கிற இன்கம் கிடைக்கும். டோட்டல் ரெவன்யூவாக 1116 ரூபா அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதுல என்னோட சைட் போனஸ் எவ்வளவு, கம்பெனி சைட் போனஸ் எவ்வளோங்கிறத தெளிவா சொல்றேன். ஸோ கண்டிப்பா நீங்க இந்த வெப்சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இன்விடேஷன் போனஸ். ஒரு நாளைக்கு நீங்க 5 நபர்களுக்கு மேல கூட நீங்க இன்விடேஷன் அப்படிங்கிற பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நபர் இன்வைட் பண்ணும்போது 100 ரூபாயும், செகண்ட் நபர் இன்வைட் பண்ணும்போது 150 ரூபாயும், அடுத்ததாக 200, அடுத்ததாக 250, அடுத்ததாக 300 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்கம் அப்படிங்கிற கிடைக்கும். இது வந்து நீங்க உடனே வந்து மேனேஜருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கோடு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பாத்தீங்க அப்படின்னா வீக்லி ரிவார்டு அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. வீக்லி ரிவார்டை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல நீங்க 3 நபர்களை ஜாயின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா 200 ரூபா போனஸ் கிடைக்கும். அதாவது 3 நபர்களை நீங்க ஜாயின் பண்ணதுக்கு இன்விடேஷன் போனஸ் அப்படிங்கிறது தனியா கிடைக்கும், வீக்லி சேலரிங்கிறது தனியா கிடைக்கும். அதே 6 நபர்கள்னா 500 ரூபாயும், 12 நபர்கள் அப்படின்னா 1200 ரூபாயும், 20 நபர்கள்னா 2000 ரூபாயும், 30 நபர்கள்னா 3000 ரூபாயும் உங்களுக்கு இன்கமா கிடைக்கும். இது வந்து நீங்க என்னைக்கு ரிசீவ் பண்ண முடியும் அப்படின்னா மண்டே மார்னிங் நீங்க ரிசீவ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நீங்க பாத்தீங்கன்னா மந்த்லி சேலரி. மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பி லெவல், அதாவது உங்களுக்கு கீழே டைரக்ட்ல 5 நபர்கள் கண்டிப்பாக இருக்கணும். C plus D member ரெண்டும் சேர்த்து 15 நபர்கள் இருந்தால் பர்சனல் மந்த்லி சேலரி 1000 ரூபாயும் டீம் மந்த்லி சேலரியா 1000 ரூபாயும் உங்களுக்கு கிடைக்கும். எவ்ரி மந்த் 20ஆம் தேதி உங்களால ரிசீவ் பண்ணிக்கிட முடியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் முக்கியமான டீடைல்ஸ். அடுத்ததாக டீம் கமிஷன் 10% கிடைக்கும், அடுத்ததாக 5%, அடுத்ததாக 2% இப்படிதான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்னோட சைட்ல போனஸ் எவ்வளவு கொடுக்க போறேன் அப்படின்னா 120 ருபீஸ் கொடுக்க போறாங்க. கம்பெனி சைட்ல 110 ருபீஸ் கொடுக்க போறாங்க. இந்த டைம் நான் கம்பெனி சைடு கொடுக்கக்கூடிய போனஸை விட அதிகமாக தான் கொடுக்க போறேன். 110 ருபீஸ் கம்பெனி சைட்லயும் என்னோட சைட்ல இருந்து 120 ருபீஸ் கிடைக்கும். அதாவது நீங்க 620 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்கன்னா சேம் டே உங்களால 230 ருபீஸ் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். அப்போ உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் 390 ரூபா தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ 390 ரூபாயில இருந்து 1100 ரூபா கால்குலேஷன் பண்ணி பாருங்க.
390 ரூபா மைனஸ் 1100 ரூபா கணக்கு பண்ணுங்க. 710 ரூபா வந்து நீங்க ப்ராஃபிட் அப்படிங்கிறத சூப்பராகவே எடுக்க முடியும், ஓகேங்களா? அதாவது இந்த வெப்சைட்டுக்கு கம்பெனி சைட்ல இருந்து மட்டும்தான் போனஸ் கொடுப்பாங்க. எல்லா யூடியூபரும் இந்த மாதிரி 120 ரூபா 110 ரூபாங்கிற போனஸ் கொடுக்க மாட்டாங்க. நான் மட்டும் என்னோட சப்ஸ்கிரைபருக்காக கொடுக்க போறேன், ஓகேங்களா? இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோல தர்ற என்னோட நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க.
இப்போ நீங்கள் எலிஜிபிள் ஆகிறதுக்கு ஒரே ஒரு க்ரைட்டீரியா தான் இருக்குது. நீங்கள் என்னோட யூடியூப் சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். அண்ட் என்னோட டெலிகிராம் சேனலில் நீங்கள் கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவில் தர்ற என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. நான் உங்களுக்கு லிங்க் அப்படிங்கிறது ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு லிங்க் வேணும், நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க, ரீசார்ஜ் பண்ண போகிறீங்கன்னா மட்டும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணலாம். பட் லிங்க் வாங்கிட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா என்னோட ஐடிக்கு தான் பிரச்சனை வரும். ஸோ அதனால் ஜாயின் பண்ணுறீங்கன்னா மட்டும் லிங்க் அப்படிங்கிற கேளுங்க. இன்னொரு விஷயங்க, இந்த ஆஃபர் வந்து ஜஸ்ட் 3 நாளைக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். இன்னைக்கு, நாளைக்கு, நாளா கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளைக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, மிஞ்சி போனால் 20 நபர்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் முன்னாடி வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க பாருங்க. இந்த மாதிரி லாங் டேர்ம் earning website வேணும், வித் போனஸோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சூப்பரான போனஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.